அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிறர் வாழ துணை நிற்பது. அபூ ஷுரைஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக அவன் விசுவாசம் கொண்டவன் அல்லன், அவன் விசுவாசம் கொண்டவன் அல்லன், அவன் விசுவாசம் கொண்டவன் அல்லன் என்று 3 முறை கூறினார்கள். அப்போது நபித்தோழர்கள் யார் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருடைய நாச வேலைகளிலே இருந்து அவருடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவர்தான் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6016 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனக்கும் தன் அருகில் வாழும் மனிதர்களுக்கும் செயல்பாடுகளாலும் பேச்சுக்களாலும் தீங்கு விளைவிக்காமல் இருப்பதே சமூக ஒழுக்கம் என்று அறியப்படுகிறது. வாழும் காலமெல்லாம் இவை நம்முடன் பயணிப்பது நம்மை மேன்மக்களாக சமூகத்தில் உயர்வடையச் செய்யும். அண்டை வீட்டில் வசிப்பவர்களோடு அன்பாக பழகி இவ்வாறு வாழ இஸ்லாம் வழிகாட்டுகிறது. நீங்கள் வாழ்வதற்கு பிறர் வீழ வேண்டுமென நினைக்காதீர்கள். தனக்கு எதுவெல்லாம் நடக்கக்கூடாது என நாம் நினைப்போமோ அது மற்றவர்களுக்கு நடக்கக்கூடாது என்ற அறமே இன்னா செய்யாமையாகும். எதிரிக்கு பதிலுக்கு பதிலடி கொடுப்பதினால் அவனை வென்றுவிட முடியாது. அவனுக்கு நன்மை செய்வதன் மூலம் அவனை வென்று காட்ட வேண்டும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நன்மையும் தீமையும் சமமாகிவிடாது. ஆதலால் அல்லாஹுடைய தூதரே, தீமையை நீர் மிக அழகியதை கொண்டு தடுத்து விடுவீராக. அவ்வாறாயின் உமது கொடிய எதிரியை அதே சமயத்தில் உமது உண்மையான மிக்க நெருங்கிய நண்பனைப் போல் காண்பீர். அல் குர்ஆன் அத்தியாயம் 41 சூரா ஹாமீம் சஜிதா வசனம் 34 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நபித்தோழர்களான அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இருவரிடையே நன்மை செய்வதில் போட்டி இருந்தது. இது பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தர்மம் செய்வது குறித்து ஏவினார்கள். செல்வம் என்னிடம் நிறைவாக இருந்ததால் இது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. இதுவரைக்கும் நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எந்த நன்மையிலேயும் முந்த முடியவில்லை. இன்றைய தினம் நான் போட்டி போட்டு கூடுதலான பொருளாதாரத்தை தர்மம் செய்து முந்திவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எனது சொத்தில் சரிபாதியை கொண்டு வந்து கொட்டினேன், கொடுத்தேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உமது குடும்பத்தாருக்கு என்ன விட்டு வந்தீர் என்று கேட்க, நான் பாதி சொத்தை விட்டு வந்துள்ளேன் என்று கூறினேன். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்மிடம் உள்ள அனைத்தையும் அல்லாஹுடைய தூதரிடம் கொண்டு வந்து கொடுத்தபோது, நீர் உமது குடும்பத்தாருக்கு என்ன விட்டு வந்தீர் என அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதும், நான் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மட்டுமே மிச்சம் வைத்துள்ளேன் என்று பதில் கூறினார்கள். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நான் எதிலும் எப்போதும் உங்களை முந்திவிட முடியாது என்று குறிப்பிட்ட செய்திகள் நபிமொழி தொகுப்புகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போட்டி என்றால் இதுதான் சரியான போட்டி. சரியான போட்டி என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு காரணமாக அமைகிறது. இவ்வாறு பிறருக்கு நன்மைகள் செய்வதிலேயும் தான தர்மங்கள் செய்வதிலேயும் வணக்க வழிபாடுகளிலேயும் போட்டி போடுவதைத்தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா என்றைக்குமே பிறருக்கு வாழ்வதற்கு உண்டான துணை நிற்கக்கூடிய நல்லோர்களாக நாம் இருப்பதற்கு நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.